Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். நம்ம S P P சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
ஸோ தீபாவளி எல்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ அப்டேட்ஸ் இருக்குங்க, நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு தான் ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்தா தீபாவளி முடிஞ்சு கூட இங்கே எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. ஸோ தீபாவளிக்கு நிறைய கிராண்ட் சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா regular wear and office wear sarees தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா ஆஃபீஸ்க்குலாம் போகும்போது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், சீக்கிரமாக நமக்கு வந்து வாஷ் பண்ணால் ட்ரை ஆகணும், வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கணும், மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கணும், முக்கியமாக அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான சாரீ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியாக நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மி அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து சாரியோட மெஷர்மெண்ட் கம்மியாக இருக்குமோ, ப்ளவுஸ் இருக்காதோ, இந்த மாதிரி நீங்கள் டவுட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் இதில் சாம்பிளுக்கு எல்லா பண்டிலையும் ஒரு ஒரு சாரீ எடுத்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஷிஃபான் சாரீங்க. ஸோ வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. ஸோ வா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒரு நோ மெயின்டெனன்ஸ் சாரீ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபர்ஸ்ட் சாரியை நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த சாரியை ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக நான் சிங்கிளாக ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இது ஃபுல்லாகவே ஃப்ளாரல் ஒர்க்கில் அட்டகாசமான சாரீ. ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு பண்டிலில் ஒரு எயிட் சாரீஸ் என்னமோ இருக்குங்க. ஸோ நீங்கள் ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நான் இன்னும் ப்ரைஸ் சொல்லலே நினைக்காதீங்க. ப்ரைஸ் சொன்னோன்னே நீங்கள் ஹோல்சேலில் எடுத்து நீங்கள் விற்கலானே நீங்கள் யோசிச்சிருவீங்க. அந்தளவுக்கு கம்மியான ப்ரைஸ். நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ளவுஸ் இது பார்த்தீங்களா, இதுதான் பல்லு அண்ட் இதுதாங்க ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த ஃப்ளாரல் ஒர்க்குங்க. இது மாதிரி எல்லாமே நல்லா பிரைட் கலர்ஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட், ரொம்ப சாஃப்டான சாரீஸ், ரொம்ப பாடி ஹக்கிங்காக இருக்கும். ஸோ இந்த சாரீ பாருங்கள், நல்லா அழகான வைப்ரண்ட்டான ரெட்டில் ஃபுல்லாக ரோசஸ் போட்ட மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க, அப்படியே டேபிளில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு பண்டில் ஒரு ஒரு டிசைனில் வச்சுருக்காங்க. கலர்ஸ் மட்டும் வேறு வேறையாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் நான் வந்து இது ரெண்டு வீடியோவாக போடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இது பார்ட் ஒன் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்ட் டூ வீடியோ நான் சீக்கிரமாக உங்களுக்கு போடுறேன். ஸோ எல்லாத்துலேயுமே கலர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குங்க. எதை எடுத்து காட்டுறதுனே தெரியாத அளவுக்கு பியூட்டிஃபுல் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ எனிவே இப்போ நம்ம ப்ரைஸ் ரேஞ்ச் ரிவீல் பண்ணிடலாம். இந்த சாரியில் நீங்கள் எந்த சாரி எடுத்தாலும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். செம்ம பியூட்டிஃபுல் சாரீஸ். நீங்கள் வெளியில் போய் இந்த சாரி வாங்க போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு டூ எயிட்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு கம்மியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்க வாய்ப்பே இல்லை. பட் இங்கே பார்த்தீங்க நம்ம எஸ்பிபி சில்கில் வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ கொடுக்க போகிறாங்க. பார்த்துக்கோங்க. அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹோல்சேல்லேயே அப்படியே ஒரு பண்டில் பண்டிலாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே வச்சு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் வந்து ஒரு சேல் கூட பண்ணலாம். குட்டியாக ஒரு பிஸ்னஸ் வீட்டில் இருந்தே பண்ணலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது எல்லா சாரீஸுமே. நான் எல்லா பண்டில்லேருந்துமே நான் சாரீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரே டிசைனா அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், நாங்கள் ரீஓப்பன் நாங்கள் தான் ரீஓப்பனிங் செரிமனியே பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் அடுத்தது இந்த கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது நம்ம ஃப்ளாரல் ஒர்க்கில் பார்த்தோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி பாதி பாதியாக வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டால் அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஏழு எட்டு சாரீஸ் இருக்குது வேறு வேறு கலர்ஸில். இப்போ இந்த பேரட் க்ரீனில் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு சாரீ நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியும் நாங்கள் பார்த்துட்டோம். சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இல்லை யாருக்காவது நீங்கள் வச்சு கொடுக்கறது, யாராவது நீங்கள் ஏதாவது இப்போ ஃபெஸ்டிவல் ஏதாவது வருது யாருக்காவது கொடுக்குறீங்க, வாங்கி கொடுக்குறீங்கன்னா கூட வாங்கி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சாரீ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கலரே பாருங்கள், வைப்ரண்ட்டான ஒரு கலர், சூப்பராக இருக்குங்க. செம்ம அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக இந்த சாரீஸ்லாம் இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸுங்க. பளிச்சுன்னு பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஒரு ஸ்கூல் டீச்சராகவோ இல்லை ஒரு லெக்சராகவோ இல்லை ஒரு ஒர்க்கிங் விமனாக இருந்தீங்க, ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டெய்லி வேருக்கும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஒர்க்கிங் விமனாக இருந்தீங்கன்னா இங்கே வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப அட்டகாசமான சாரீஸ் தான் நான் சொல்லுவேன். வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலரும் போகாது, ஃபேட் ஆகாது, அயன் பண்ண தேவையில்லை, ரொம்ப லெஸ் மெயின்டெனன்ஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்களேன், இந்த பேட்டர்ன்லேயும் நாங்கள் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னோம், அதுவும் ஓப்பன் பண்ணாங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாந்தினி டைப்பில் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆரஞ்சில் ஒயிட் கலரில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ண மாதிரி சாரீ பார்த்தீங்கன்னா இதான் சாரீ. செம்மையாக இருக்குல்லங்க. நல்லா கலரும் பார்த்தீங்கன்னா வைப்ரண்ட்டான ஒரு கலர், பார்க்கறதுக்கே நல்லா பிரைட்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே ஒரு ஒரு சாரீ சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். நாங்களும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த சாரீ வந்து வாங்காமல் போகாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரீஸ் நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ கலர்ஸ் ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸ், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கலாம். அது முக்கியமாக எனக்கு பிடிச்ச எல்லோ வந்தோன்னே டக்குன்னு நான் அதை எடுத்துட்டேன். பாருங்கள், செம்மையாக இருக்குல்லங்க. நிறைய கலர்ஸ் அழகாக இருக்குது. எல்லா அதே ஐ மீன் டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைனுமே அழகாக இருக்குது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரைட் பிரைட்டாக இருக்கிறதுனால பார்க்கவே அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதே மாதிரி கிறிஸ்மஸை பேஸ் பண்ணி இப்போ நிறைய சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே கிறிஸ்மஸை பேஸ் பண்ணி வந்த சாரீ தாங்க. ஒயிட்டில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் சாரீ. ஸோ இதுலேயும் ஒரு சாரீ நம்ம ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி இந்த எல்லோ தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எல்லோவில் பார்த்தீங்கன்னா ஐ மீன் ஒயிட்டில் எல்லோ ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நார்மலாகவே நம்மளுக்கு ஒயிட்டில் வந்து ஒயிட் பேஸில் எப்படி டிசைன் பண்ணாலும் அழகாக இருக்கும். அதுவும் இப்போ எல்லோ கேட்கணுமாங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீங்க, அட்டகாசமாக இருக்கீங்க பாருங்களேன். ஒயிட்டில் உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி சூப்பராக இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரீஸ், இது ஒரு பண்டில் ஃபுல்லாக அப்படி தான். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு மாதிரி வரும். மொத்தம் சம் எட்டு சாரி எயிட் சாரீஸ் ஒரு பண்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒயிட்டில் வந்து ஆரஞ்சு, ஒயிட்டில் எல்லோ, ஒயிட்டில் ரெட், ஒயிட்டில் ப்ளூன்னு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஸோ அதில் ஒரு சாம்பிளுக்கு இந்த சாரீ நம்ம இப்போ எடுத்து பார்த்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் my ஃபேவரட்டுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் ப்ரைஸ் வாயில் சொன்னமே தவிர நம்ம வந்து டேக் காட்டல பார்த்தீங்களா, அதனால இதில் காட்டலான்னு காட்டுறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி நைன் வருதுங்க. பட் அந்த சாரியை உங்களுக்கு வெறும் ஒன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது. அடுத்ததும் பாருங்கள், ஒயிட்டில் கிரே ஃப்ளவர்ஸ் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்லங்க. எப்பயும் சொல்கிற ஒரு டிப்ஸ் தாங்க, இந்த சாரீ வச்சு தாங்க நம்மளுக்கு வந்து ஃபுல் ஃப்ராக், அந்த கவுனு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் என்ன மேக்ஸி இந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுறாங்க. நீங்களும் வேணும்னா இந்த சாரீ நீங்கள் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நியர்லி உங்களுக்கு ஒரு அஞ்சரை மீட்டர் ஆறு மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும், சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இதை வாங்கிட்டு போய் நீங்களும் உங்களுக்கு ஒரு ஃப்ளாரல் ஒர்க்கில் அழகான ஃபுல் மேக்ஸி கவுன் இது மாதிரி ஃப்ராக் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல் ஸ்கர்ட் லேங்கா இந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ இதே சாரீ தான் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சாரீ கூட நம்ம நான் ஸ்டிச் நிறைய நான் வந்து இப்போ இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சும்மா ஐடியா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆக்சுவலாக அதுதான் உண்மை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி எல்லாருமே மெட்டீரியல் வாங்குவாங்க. பட் மெட்டீரியல் வாங்குற காஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரீ வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்புங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மெட்டீரியல் ஷாப்புக்கு போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு மீட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் விற்றாங்கன்னா நம்ம மூணு மீட்டர் வாங்கினோம்னா அது முந்நூறுரூபா வந்துடும். அப்புறம் அதுக்கு லைனிங்லாம் வாங்கணும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக இது ஒரு சாரீ ஃபுல் சாரீ வாங்கிட்டீங்கன்னா ஃப்ளார் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே ஐ மீன் ஒன் டபுள் நைன்கே உங்களுக்கு ஒரு full saree five and half metre நீங்கள் வாங்கிடலாம். ஸோ யோசிச்சு பாருங்களேன் எவ்வளோ சீப் அப்படின்னு. ஸோ நீங்கள் அந்த ஐடியா உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிசைன் வந்தாச்சுங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைனுங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி அழகாக ஸ்கொயர் பேட்டர்ன் மாதிரி போட்டிருப்பாங்க. இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது தேர்ட் பேட்டர்னில் இருக்க சாரீஸ். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சாரீ அந்த ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு சாரீ பார்த்தோம். ஐ மீன் நெருக்கமாக ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி. செகண்ட் வந்து ஒயிட் ஒயிட் பேஸில் ஃப்ளாரல் ஒர்க் பார்த்தோம். அடுத்தது இன்னொரு சாரி, இது வந்து ஃபோர்த் செட்டுன்னு நினைக்கிறாங்க. ஃபோர் செட்ஸ் இது வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வைப்ரண்ட்டான கலரில் பியூட்டிஃபுல் சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அட்டகாசமான சாரீஸுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த சாரீஸ்லாம் நீங்கள் எதை எடுத்தாலும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யோசிச்சு பாருங்களேன், ஒன் டபுள் நைனுக்கு இது என்னங்க குறைச்சல், தாராளமாக நம்ம எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கலைன்னா கூட நீங்கள் ஒரு சேல் பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இதெல்லாம் நீங்கள் போ வாங்கிட்டு போய் அழகாக சேல் பண்ணலாம். ஒரு நூறுரூபா மேலே வச்சா கூட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு வச்சா கூட செம்மையாக விற்குங்க. அவ்வளோ அழகான சாரீஸ். இந்த ப்ளூ எல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. எல்லா கலர்ஸுமே வச்சுருக்காங்க. ஒரு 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 டிசைன் எடுத்துக்கிட்டா அதில் எல்லா கலர்ஸுமே இருக்குன்னு நினைக்கிறேன். வரிசையாக கலர்ஸ் வந்துட்டே இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த வீடியோ நான் கண்டினியூ ஆகுங்க. பார்ட் டூ வீடியோவாக போடுற வீடியோ லென்த்தாக போனால் நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.